அஞ்சலி பயங்கர கோவமா திட்டிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே காரணமே நீ தாண்டா, நீ தாண்டா கெட்டவன். அபி குடும்பத்தை பத்தியா நீ தப்பா பேசுற, நீலாம் அப்படி பேசவே கூடாது. அபி எவ்வளோ தங்கமான பொண்ணுன்னு எனக்கு தெரியும்டா. நீ தாண்டா துரோகி, என் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து துரோகம் பண்ண துரோகிடா நீ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கோவமா வருது. ஆமா நான் தான் பண்ணேன், நான் தான் எல்லா தப்பையும் பண்ணேன், நான் தான் நான் தான் காரணம். ஏன் தெரியுமா? எல்லாத்துக்குமே காரணமே அபிச்செல்லம் தான். என்னோட அபிச்சலத்தை எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிடுச்சு. அதனால தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணேன். இதுக்கும் காரணம் எல்லாம் இந்த சுந்தரி அவங்க தான், அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாத்தையுமே சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே சுந்தரி எல்லாருமே முறைக்கிறாங்க. உங்க குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்போ என்னோட அபிச்சலத்துக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி கோவமா கத்துறாரு. இங்க பாரு, நீ பேசுறது எல்லாமே தப்பா இருக்கு, நீலாம் நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கர கோவமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள போலீஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்துட்டோடனே அந்த ரவுடிங்க எல்லாருமே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க. இங்க பாருங்க, இந்த தப்பு பண்ணது எல்லாமே இவன் தான், இந்த ரவுடிங்க தான் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, அதனால நாங்க முரளி கிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. அப்படியே முரளி பாக்குறாரு, அப்படியே திருட்டுத்தனமா பாக்குறாரு. போலீஸ் கிட்ட வராங்க. அப்படியே பாக்குறாரு, பார்த்துட்டு சுத்தி சுத்தி பாக்குறாரு. பார்த்துட்டு அந்த போலீஸ் கிட்ட இருக்க அந்த துப்பாக்கி அப்படியே எடுக்கிறாரு. எடுத்துட்டு ராகவ் கழுத்துல அப்படியே வச்சுக்கிறாரு. கழுத்தை பிடிச்சிட்டு அப்படியே நெத்தியில துப்பாக்கி வச்சுட்டு மிரட்டுறாரு. இங்க பாருங்க, யாரும் என்கிட்ட வரக்கூடாது, யாராவது என்கிட்ட வந்தீங்க இவனை அப்படியே கொன்னுடுவேன், கண்டிப்பா உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மிரட்டுறாரு. எல்லாருமே சுத்தி கத்துறாங்க, விட்டுடுறா, தயவு செய்து விட்டுடுறா, அவரை ஒன்றும் பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாருமே சேர்ந்து அப்படியே கத்துறாங்க. அஞ்சலி எல்லாருமே கத்துறாங்க. இங்க பாருடா, ஏற்கனவே என்னோட வாழ்க்கையை நீ அழிச்சிட்ட, இதுக்கும் மேல என் தம்பிக்கு ஏதாவது ஆச்சு உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு அஞ்சலி அப்படியே கத்துறாங்க. இங்க பாரு அஞ்சலி, நீங்கெல்லாம் பேசவே கூடாது, என்னோட அபிச்செல்லம் தான் பேசணும் அப்படின்னு முரளி சொல்றாரு. டேய், உனக்கு அறிவு இருக்காடா? என் இந்த ஜென்மத்துல என்னோட வீட்டுக்காரு, என்னோட புருஷன் எல்லாமே ராகவ் மட்டும் தான்டா. அவர் மட்டும்தான் என் மனசுல இருக்கார், வேற யாருமே என் மனசுல கிடையாது அப்படின்னு அபி சொல்றாங்க. அபிச்சலம் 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 அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, நீ தான் நீ தான் எனக்கு எல்லாமே, புரியுதா, அப்படிலாம் நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. டேய் சி, வாயை மூடு, உன்கிட்ட நான் சொல்றேன்ல, நீலாம் என் மனசுல சுத்தமா கிடையவே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே அபி சொல்றாங்க. அப்படியே உட்காந்துட்டு அழறாங்க, விட்டுறா அவனை விட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க, பயங்கரமா கத்துறாங்க. அப்ப கூட விடவே இல்லை. சுத்தி எல்லாருமே கத்துறாங்க, ராகவ விட்டுரு விட்டுருன்னு சொல்லிட்டு. அபிக்கு அப்படியே கோவமா வருது. அட அறிவு கட்டவனே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? இந்த ஜென்மம் இல்லை, ஏழு ஏழு ஜென்மத்தும் நீலாம் எனக்கு புருஷனா வரவே முடியாதுடா, உனக்கெல்லாம் அதுக்கான தகுதியே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. திட்டிட்டு எப்படியாவது ராகவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி எல்லாருமே கத்திட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அபி வந்துட்டு கீழே இருக்கு அந்த குத்து விளக்கு அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அப்படியே முரளியை குத்த போறாங்க. இங்க பாரு அபி, நீ இதெல்லாம் பண்ணவே கூடாது, உன் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன், இப்படிலாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
அதுக்குள்ளே அப்படியே குத்த போகும்போது ராகவ் அப்படியே பிடிச்சி தள்ளிடுறாங்க. ராகவ் அப்படியே அபியோட பின்னாடி வந்துடுறாரு. அபி அபி வந்து குத்த போகிறாங்க. அப்படியே ராகவ் பிடிச்சி இழுக்கிறாரு. வேணாம் அபி, நிறுத்து அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிடிச்சி இழுக்கிறாரு. பின்னாடியே இழுக்கிறாரு. அப்படியே அப்படியே முரளி கத்துறாரு. கத்தும் போது அஞ்சலி சொல்கிறாங்க, இதுக்கும் மேலே இவன் ஒரு நிமிஷம் கூட உயிரோட இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்துல இருக்க தாலி அறுத்து அப்படி தூக்கி அடிக்கிறாங்க. இனிமே எனக்கும் உனக்கு இருக்க எல்லா உறவும் முடிஞ்சிடுச்சுடா, இந்த குழந்தைக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீ நல்லவனே கிடையாது அப்படின்னு அஞ்சலி அப்படியே கத்துறாங்க. அதுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி இருக்காரு. போலீஸ் எல்லாருமே வந்து முரளி அப்படியே பிடிச்சிடுறாங்க. இதுக்கும் மேல அவன் உயிரோடவே இருக்க மாட்டான் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாட்டி மனோகர் எல்லாருமே கேட்குறாங்க. ஆமா, இவன் என்ன தெரியுமா பண்ணா, எனக்கு வந்து ஸ்லோ பாய்சன் கொடுக்கணும்னு நினைச்சான். ஆனா ஜூஸ்ல கலந்து அவனுக்கே அந்த மருந்தை கொடுத்துட்டேன். அதனால அவன் அதை குடிச்சிட்டான். இப்போ இப்போ அவன் உயிர் போயிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் செத்து போயிடுவான், அவன் உயிரோடவே இருக்க மாட்டான் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஏமா நீ இப்படிலாம் பண்ண, அவன் கெட்டவன்னா நம்ம புடிச்சு கொடுத்துருக்கலாம்ல, அதுக்கு மேல அவன் வாழ்க்கை எப்படியாவது போகட்டும், நீ எதுக்காக இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சேர்ந்து அஞ்சலியை கேட்குறாங்க. இல்லை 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 இல்லை, இவன் உயிரோட இனிமே இருக்கவே கூடாது, இவன் எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்களா, இவன் தான் உலகம், இவன் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லிட்டு நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். என் வயிற்றுல இருக்க குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, இவன் தான் அப்பா, அந்த அப்பான்ற அந்த முகத்தை கூட அந்த குழந்தை இன்னும் பார்க்கல. அவனுக்கு மனசாட்சியே இல்லாமல் வயிற்றுல இருக்கும் போதே என் குழந்தைய சாகடிக்கணும்னு அவன் நினச்சி பிளான் போட்டுட்டு இருந்தான். அப்போ நான் எப்படி அவனை உயிரோட விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஞ்சலி பயங்கர கோவமாக கத்துறாங்க. அக்கா இப்படி பண்ணிட்டீங்களேக்கா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எல்லாருமே கேட்குறாங்க. எனக்கா ஸ்லோ பாய்சன் கொடுத்துருக்க அப்படின்னு முரளி அப்படி கேட்குறாரு. ஆமாடா ஆமாம், உனக்கு தான் கொடுத்துருக்க, நீ இனிமேல் உயிரோட இருக்கவே கூடாதுடா, என்னோட குழந்தைய அழிக்கணும்னு நீ நினச்ச இல்லை, அதான்டா உனக்கு நான் கொடுத்துட்டேன், நீ செத்து போயிடு அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளி சிரிக்கிறாரு. இங்கே பாரு அபி, நான் இந்த ஜென்மம் இல்லை, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ஒன்றை தான் சுற்றி வருவேன், நீ தான் நீ தான் என் பொண்டாட்டி, நீ இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் வாழவே முடியாது அப்படின்னு அப்படியே முரளி கத்துறாரு. இங்கே பாருங்க, இதுக்கும் மேலே இவனை இங்கே வச்சுட்டு இருக்காதீங்க, நீங்கள் இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. வாடா வா, நீ பண்ண தப்புக்கு உனக்கு இருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போலீஸ் அப்படியே முரளி இழுத்துட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, இதுக்கும் மேலே நான் உயிரோடு இருக்கவே மாட்டேன், ஆனால் நீங்கள் எல்லாருக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயங்க மயக்கடிச்சு அப்படியே கீழே விடுறாரு. போலீஸ் அப்படியே கூட்டிகிட்டு போகும்போதே கீழே விழுறாரு. விழுந்தவொடனே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே இப்போ சுந்தரி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. நாங்கள் பார்த்துக்குறோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் போலீஸ் அங்கேருந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே சுந்தரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. என்னது நீயுமா நீயுமா அந்த குடும்பத்துக்கு துரோகம் நினச்ச, ஏற்கனவே நீ அணுவை வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்க, அப்போ கூட உன்னை மன்னிச்சு நான் வீட்டுக்குள்ளே விட்டேன். இப்போது நீ அதுவும் அஞ்சலிக்கா துரோகம் பண்ண, அவன் வீட்டுக்காரோட சேர்ந்துக்கிட்டு எவ்வளோ அட்டூழியம் நீ பண்ணியிருக்க. இங்கே பாருடி, இனிமே நீ இங்கே இருக்கவே கூடாது, அதுவும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. என்னது அபியோட குடும்பத்துக்கு எந்த ஒரு எந்த ஒரு கெடுதலுமே நினைக்கக்கூடாதுன்னு நான் நினச்சிட்ருக்கேன், ஆனால் நீ எங்கள் குடும்பத்துக்கு வாரிசே வரக்கூடாதுன்னு நீ நினச்சிருக்க, எவ்வளோ தைரியம் இருக்கணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் அப்படியே கோவமாக வருது. அப்படியே சுந்தரியோட முடியை பிடிக்கிறாரு.
அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு வர்றாரு. இழுத்துட்டு வந்து வாசலில் விடுறாரு. இதுக்கும் மேலே இந்த வீட்டு பக்கமே நீ வரக்கூடாது, உனக்கு மன்னிப்பே கிடையாது, புரியுதா? இதுக்கு முன்னாடியாவது போனால் போதுன்னு மன்னிச்சு வீட்டுக்குள்ளே விட்டோம், இனிமேல் உனக்கு மன்னிப்பே கிடையாது. இந்த குடும்பத்துக்கு நீ துரோகம் பண்ணியிருக்க, நீலாம் சாகிற வரைக்கும் திருந்த மாட்டா, போடி வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. முரளி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே இழுத்துட்டு போகிறாங்க. அங்கே வந்து போலீஸ் எல்லாருமே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே அபி அபி உன்னை விட்டுட்டு போகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அபி. அபி நீ தான் அபி எனக்கு என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, நீ தான் இருக்க என் செல்லமே. உனக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் நீ அந்த ராகவோடலாம் சேர்ந்து வாழவும் கூடாது, அப்படி வாழ்ந்தாலும் நான் விடவே மாட்டேன் அபி. நான் செத்தாலும் உன்னையே தேடி தேடி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி பார்த்து அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிகிட்டே அப்படியே போகிறாரு. போகும்போதே அப்படியே மயக்கம் அடிக்கிறாரு. மயக்கம் அடிச்சு விழுந்தவொடனே இங்கே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிகிட்டு போகலாம், கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸ் எல்லாருமே முரளியை கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னம்மா இது இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுகிறாங்க. அப்படியே அஞ்சலி அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. அக்கா அழாதக்கா, உனக்கு நான் இருக்கேன்க்கா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை ராகவ், நான் அதுக்காக அழலை, உனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டானே அவன், அந்த பாவி இவ்வளோ உன்னை கஷ்டப்படுத்திட்டானே, அதை நினச்சி தான் நான் அழறேன். அவன் இல்லைன்னு நான் நினச்சி அழவே இல்லை அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அப்படி எல்லாருமே பார்க்குறாங்க. அக்கா நான் இருக்கேன்க்கா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. நீ எப்பவுமே எனக்கு இருப்பேன்னு தெரியும் ராகவ்.